நெத்திலி மீனை வாயுன்னு ஒதுக்கிடாதீங்க. பல மருந்துகளும் கொடுக்க முடியாத சத்தை உடனே கொடுக்குதே. இப்போ பலருக்கும் காரணமே தெரியாமல் உடல் மந்தம், அடிக்கடி சோர்வு, எலும்பு வலி, மூட்டு வலி, கால் வலி, முதுகு வலி மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இது வயசு காரணமா, உடம்புல ஏதாவது குறைபாடான்னு பல பேர் நினைச்சிட்டு அமைதியா விட்டுறாங்க. ஆனா உண்மையிலேயே இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் உடம்புல கால்சியம், புரதச்சத்து, இரும்புச்சத்து குறைவுதான். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த குறைபாடுகளை இயற்கையா சரி பண்ணக்கூடிய ஒரே சூப்பர் உணவு என்றா அது நெத்திலி மீன் தான். எலும்பை வலுப்படுத்தவும், உடலுக்கு சக்தி தரவும், சோர்வை விரட்டவும் நெத்திலி மீனை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை. நெத்திலி மீனில் அதிக அளவு புரதச்சத்து உள்ளது. இது உடலில் தசைகளை வலுப்படுத்தவும் உடல் வளர்ச்சியை மேம்படுத்தவும் உதவுகிறது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் இது ஒரு சிறந்த சக்தி உணவாக கருதப்படுகிறது. மேலும் நெத்திலி மீனில் ஒமேகா 3 கொழுப்பு சத்துகள் நிறைந்துள்ளன. அவை இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், மூளை செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகின்றன. இந்த மீனில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் அதிகமாக இருப்பதால் எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெற உதவுகிறது. குறிப்பாக பெண்கள், வயதானவர்கள், எலும்பு பலவீனம் உள்ளவர்கள் நெத்திலி மீனை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. நெத்திலி மீன் இரத்த உற்பத்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை குறைக்கவும் உடல் சோர்வை போக்கவும் பயன்படுகின்றன. தொடர்ந்து சாப்பிடுவதால் உடலில் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். செரிமானத்திற்கு எளிதாக ஜீரணமாகும் உணவுகளில் நெத்திலி மீனும் ஒன்று. வயிற்று பிரச்சனைகள், செரிமான கோளாறு உள்ளவர்களுக்கும் இது ஏற்ற உணவாகும். மேலும் சருமம் மற்றும் முடிவின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. மொத்தத்தில் வாரத்தில் 2 முதல் 3 முறை நெத்திலி மீனை சரியான முறையில் சமைத்து சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடல் வலுப்படும், ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் அதிக எண்ணெயில் பொரித்து சாப்பிடாமல் குழம்பு, வறுவல், வேக வைத்தல் போன்ற முறைகளில் சாப்பிடுவது நல்லது.